Thank you, Ma'am Vice President. I express my long-time concern about the continued military occupation during peacetime of areas populated by Eelam Tamils who continue to be subject to the draconian provisions of the Prevention of Terrorism Act.
இறுதிக்கட்ட யுத்தம் தொடர்பில் வெளிப்படையான விசாரணை அவசியம் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜெனீவாவில் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
Draconian provisions of the Prevention of Terrorism Act. Funding has currently been stopped by the government of one of the co-judicial investigation in the Chemmani mass grave site. The United Nations have noted the continued victimization of witness and arrest journalists.
சமாதான காலத்திலும் ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இலங்கை இராணுவத்தினர் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை செய்து வருகின்றனர். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர். சாட்சியங்களின் மீதான அச்சுறுத்தல், பத்திரிகையாளர்கள் கைது போன்றவை தொடர்ச்சியாக நடைபெறுவதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் ஒரு சுயாதீனமான பன்னாட்டு தனித்துவமான விசாரணை அமைப்பை நிறுவ வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாத இறுதிக்கட்ட போரின் போது இடம்பெற்ற கொடூர குற்ற செயல்களை பற்றிய சுதந்திரமான, வெளிப்படையான மற்றும் நிபுணத்துவமான விசாரணைகள் நடைபெறுவது அவசியம். எனவே இலங்கை குறித்த சிறப்பு அறிக்கையாளர்களை நியமிக்க இக்கூட்டத்தில் தீர்மானிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இடைக்கால நீதி நடைமுறையின் ஒரு பகுதியாக கடுமையான மனித உரிமை மீறல்களில் தொடர்புடையவர்களுக்கு கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். இந்த நடவடிக்கைக்கு சீர்மை இருக்க வேண்டுமெனில் பொதுமக்கள் நீதிக்கான அணுகலை, இழப்பீட்டை மேலும் விசாரணைகளில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பங்கேற்கும் வாய்ப்பை பெறுதல் அவசியம். ஏனெனில் தமிழர் பகுதிகள் முழுமையாக இராணுவமயமாக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அஞ்சுகின்றனர். அவர்கள் தங்களை இலங்கை அரசாங்கத்திடம் வெளிப்படுத்த அச்சப்படுகின்றனர். நானே கூட இலங்கை அரசாங்கத்தாலும் அதற்கு ஆதரவாக செயற்படும் இராணுவமல்லாத குழுக்களாலும் தொடர்ந்து துன்புறுத்தப்பட்டு, தாக்கப்பட்டு, கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். துரதிருஷ்டவசமாக பல சாட்சிகள் மற்றும் உயிர் பிழைத்த குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். சிலர் உயிரிழந்து வருகின்றனர். சிலர் அச்சத்தில் வாழ்கின்றனர். மற்றவர்கள் நம்பிக்கையை இழந்து வருகின்றனர்.
எனவே இப்பிரச்சினை மிகுந்த அவசரத்தன்மையுடையதனால் உடனடியாக நீதி நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தமிழ் மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
Since two thousand thirteen, I have been advocating for the establishment of independent international investigative mechanism to provide independent and transparent and expert investigation of all crimes, especially those committed in the final base of the conflict in May two thousand nine.